வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். கடந்த பத்து ஆண்டுகளாக இந்திய மக்களிடம் உண்மையை மறைத்து பொய்யை தொடர்ச்சியாக மக்களிடையே பரப்பி பாஜகவுக்காக ஒரு அடியாள் வேலை செய்து கொண்டிருந்த கோமாளிகள் எல்லாம் இன்னைக்கு மக்கள் கிட்ட அம்பலப்பட்டு நிக்கிறாங்க, அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாத முடியாத இடத்துல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ரோட்ல நிக்கிற காட்சிகள் வந்து தொடர்ச்சியாக வெளியே வந்துகிட்டே இருக்கு. நடக்கிற சம்பவங்கள் என்ன அண்ட் அது உணர்த்துகிற செய்தி என்ன அண்ட் இந்த விஷயத்த நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாஜகவினுடைய மிகப்பெரிய பலமாக யார் இருந்தா இந்த பத்தாண்டு கால ஆட்சியில பாஜக இவ்வளவு தூரம் அவங்க வளர்ந்தாங்க, இல்ல பாஜகவினுடைய இமேஜ் வந்து தொடர்ச்சியாக காப்பாற்றப்பட்டது, மக்களிடம் உண்மை மறைக்கப்பட்டது, இல்ல பாஜகவுக்கான அந்த பிம்பம் வந்து தொடர்ச்சியாக யாரால காப்பாற்றப்பட்டது, கட்சிக்காக வேலை செய்யக்கூடிய நபர்கள், கட்சியினுடைய கிளை அமைப்புகளாக இருக்கக்கூடியவர்கள், கட்சியினுடைய சிம்பத்தைசர்ஸ், கட்சியினுடைய ஆதரவாளர்கள், இவங்க தான் பாஜகவை கஷ்டப்பட்டு காப்பாத்துனாங்க இந்த பத்தாண்டுகள்னு கேட்டீங்கன்னா அவங்க கிடையாது. கடந்த பத்தாண்டுகளாக பாஜகவை மக்களிடையே தொடர்ச்சியாக விற்பனை செய்து கொண்டிருந்த நபர்கள் அப்படின்னா anchors சொல்லலாம். GODI MEDIA ANCHORS. பாஜக என்ன சொன்னாலும் அதை மக்களிடையே பாஜக மாதிரி ஒரு கட்சி கிடையாது, பிரதமர் நரேந்திர modi மாதிரியான ஒரு பிரதமர் கிடையாதுன்னு தொடர்ச்சியாக மக்கள் கிட்ட ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருந்த நபர்கள் அப்படின்னா கோடி மீடியாவினுடைய anchors, பாஜகவினுடைய ஏஜென்ட்டாக செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள் இவர்கள் தான். இன்னைக்கு இந்த நபர்கள் எல்லாரும் ரோட்ல போய் இறங்கி மக்கள் கிட்ட கருத்து கேட்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு election நடக்குது. சோ மக்கள் கிட்ட மக்களுடைய கருத்துக்களை கேட்க போய் சந்திக்கிறாங்க மக்களை. அங்க மக்கள் தொடர்ச்சியாக கள நிலவரம் என்ன அப்படின்றத அவங்கள மூஞ்சில அடிச்ச மாதிரி தொடர்ச்சியாக அவங்களுடைய பதில்கள்ல வந்து சொல்லப்படுது. குறிப்பாக பாஜகவுக்கு எங்களுடைய வாக்கு கிடையாது, நாங்க வந்து காங்கிரஸுக்கு தான் வாக்கு செலுத்துவோம், பாஜகவுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம், பாஜக ஒன்றும் பண்ணல, பாஜக அயோக்கியத்தனம் செய்யுது, பாஜக ஊழல்வாதிகளை காப்பாற்றுது, பாஜக எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தல, பாஜக இந்தியாவை முன்னேற்ற பாதையில கொண்டு போல, இந்தியாவை காப்பாற்ற பழைய மாதிரி திரும்ப கொண்டு வருவதற்கு நாங்கள் காங்கிரஸை தேர்வு செய்ய போறோம், பாஜகவுக்கு வாக்கு செலுத்த மாட்டோம்னு ஆங்கர்ஸோட மூஞ்சில் அடிக்கிற மாதிரி ரோட்ல நின்று அந்த பதில வந்து மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த election டைம்ல எல்லாருமே போய் மக்களினுடைய கருத்தை வந்து கேட்பாங்க. அப்போ இந்த GODI MEDIA ANCHORS எல்லாரும் மக்கள் கிட்ட போறாங்க, போய் கருத்துக்களை கேட்க போறாங்க. நீங்க வந்து மேனிபுலேஷனை வந்து ஸ்டுடியோக்குள்ள இருந்து பண்ணலாம், எதிர்கட்சிகளை பேச விடாம, எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாம பாஜகவினுடைய ஆட்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்து அந்த இடத்துல உங்களுடைய பிரைம் டைம் ஷோல உங்களுடைய மேனிபுலேஷன் எல்லாம் செல்லுபடியாகும். ஆனா நீங்க களத்துக்கு போகும்போது மக்களை சந்திக்கும் போது நிச்சயமாக உண்மை என்னவோ அதை வந்து அப்பட்டமாக வெளிப்படும். அதை வந்து யாருமே மறைக்க முடியாது, யாராலையும் அதை வந்து மூடிலாம் மறைச்சிட்டுலாம் இருக்க முடியாது. மக்கள் வந்து வெளிப்படையாக அவங்களுக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனைன்றதை வெளிப்படையாக அவங்க பேசிடுவாங்க. அந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நிறைய நடந்திருக்கு. தொடர்ச்சியாக அதெல்லாம் சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கு. முதல்ல வந்து நபிலா ஜமால் அப்படிங்கிற இந்தியா டுடேவினுடைய ஆங்கர், இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. நபிலா ஜமால் போய் யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ்ட போய் கேட்கறாங்க, யாருக்கு நீங்க வாக்கு செலுத்துவீங்க? ஏன்னா அடுத்த கட்ட போல்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது, இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடக்க இருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு, பல்வேறு மாநிலங்கள்ல எண்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு நாளைய தினம் வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இந்த சூழல்ல யாருக்கு நீங்க வாக்கு செலுத்துவீங்கன்ற தொடர்பாக மக்களை போய் ரீச் அவுட் பண்ணி கேட்கறாங்க. அதுல பெங்களூர்ல அவங்க வந்து கேட்கறாங்க, யாருக்கு நீங்க ஓட்டு போடுவீங்க, எதனால ஓட்டு போடுவீங்கன்றது கேட்கறாங்க. அவங்க வந்து நாங்க பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், காங்கிரஸை நாங்க தேர்வு பண்ணுவோம், பாஜக டெமோக்ரஸியை காப்பாத்துறதுக்கு நாங்க வந்து காங்கிரஸை தேர்வு செய்வோம். ஏன்னா தொடர்ச்சியாக பாஜக ஒரு முன்னெப்போதும் பண்ணாத பல நடவடிக்கைகளை பண்ணிருக்காங்க. இப்போ வந்து பல முதலமைச்சர்கள் வந்து கைது பண்றாங்க, கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. சோ இந்தியா இந்தியாவாக இருக்க நாங்க வந்து காங்கிரஸை தேர்வு செய்யறோம்னு சொல்றாங்க. உடனடியாக கோடி மீடியா ஆங்கருக்கு கோவம் வருது. நீங்க வந்து எப்படி, அவங்க வந்து ஊழல்வாதிகள் தானே, ஊழல்வாதிகளை போட்டு சிறையில தூக்கி போட்டா அவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஊழல்வாதிகள் தானே கைது பண்றாங்க, அதுவும் பாஜக கைது பண்ணலையே, இடி ஐடி சிபிஐ எல்லாம் இண்டிபெண்டன்ட் பாடி தானே, அவங்க தானே கைது பண்றாங்க. அதுக்கு வந்து நீங்க பாஜகவுக்கு வாக்கு செலுத்த மாட்டேன்னு சொல்றீங்க. ஏன்னா ஆப்வியஸா கோவம் வரல, பாஸை பத்தி தப்பா பேசினா, நமக்கு காசு கொடுக்குற முதலாளியை பத்தி, நம்ம யாருக்காக வேலை செய்யறோமோ, உணர்வுபூர்வமாக நம்ம யாருக்காக வேலை செய்யறோமோ அவர் எதிர்த்து பேசும்போது கோவம் வரும் தானே. உடனடியாக நீங்க எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்கும்பொழுது உடனடியாக ஒரு சின்ன பையன், அவர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர், அவர் திரும்ப அந்த கேள்வியை முன்வைக்கிறார். ஊழல்வாதிகள் நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன், அந்த ஊழல்வாதிகள் எப்படிங்க பாஜகவுக்கு போனா புனிதர்களா மாறிடுறாங்க, பாஜகவுக்கு போன உடனே அவங்களுக்கு எப்படி உடனடியாக சீட்டு கிடைக்குது அப்படின்னு அப்படியே அந்த ஆங்கர் மூஞ்சிலேயே அச்சா மாதிரி ஒரு பதில் வந்து அவர் தெரிவிச்சிட்டாரு. அந்த ஆங்கருக்கு அதுக்கப்புறம் பேசவே முடியல, சமாளிக்கிறாங்க உடனடியாக. ஓகே அடுத்த கேள்வின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேற இடத்துக்கு போக ட்ரை பண்றாங்க. அப்போ ரொம்ப நார்மலா கிராஸ் ரூட் வரைக்கும் மையமான பிரச்சனை என்ன, பாஜக என்னதான் மூடி மறைச்சாலும் என்னதான் பொய்ய பேசினாலும் வெளிப்படையாக ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன் எத்தனை பேர் எவ்வளவு கேஸ் இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எங்க கட்சிக்கு வந்தா நாங்க சேர்த்துப்போம், அதை பத்திலாம் எங்களுக்கு கிடையாது. ஊழல்வாதிகள் ஊழல் மக்களினுடைய சொத்தை அடிச்சிட்டானுங்க, தமிழ்நாட்டுல வந்து நாங்க படம் காட்டுவோம், டிஎம்கே ஃபைல்ஸ்னு போடுவோம், எண்மண் எண் மக்கள் யாத்திரைன்னு ஊழலுக்கு எதிராக யாத்திரை நடத்துவோம், ஆனா ஊழல்வாதிகள் எங்க கட்சிக்கு வந்தா நாங்க சேர்த்துப்போம், எங்களுக்கு அதை பத்திலாம் பிரச்சனை கிடையாது. இங்க வந்து இப்படி இவர் உருட்டு வர annamalai, அங்க மத்தியில் இருக்கக்கூடியவங்க அந்த கட்சியினுடைய தலைமை பீடத்துல இருக்கவங்க யாரானா எப்படி வேணா இருக்கலாம், ஊழல்வாதியா இருக்கலாம், அவங்க மேல என்ன கேஸ் வேணா இருக்கலாம், எங்க கட்சிக்கு வந்தா நாங்க welcome பண்ணுவோம், எங்களுக்கு அதை பத்திலாம் பிரச்சனை கிடையாது. அப்ப எதுதான் உண்மை உங்களுக்கு? ஊழலை ஒழிக்கிறது உண்மையா, இல்ல ஏன் வேணா கட்சிக்கலாம் என்ன மிரட்டி கட்சி கூப்பிடுறீங்களா? இப்ப இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்கணும். பட் இதெல்லாம் நார்மலைஸ் பண்ண வேலையை மக்களிடையே இது வந்து ஒரு நார்மலான விஷயம், ஊழல்வாதிகள் தான் பாஜக குறி வைக்குதுன்னு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் கிட்ட மொக்க வாங்கியிருக்காங்க நம்ம இந்தியா டுடேவினுடைய ஆங்கர் நபிலா ஜமால். அடுத்ததாக ரூபிகா லியாக்கத்னு ஒரு ஆங்கர். இவங்களாம் வந்து உச்சகட்டமான ஒரு பாஜகவினுடைய ஆதரவாளர், பயங்கரமா இறங்கி அடிப்பாங்க. பாஜக யாராவது ஒருத்தங்க பேசிட்டாங்க, எதிர்த்து பேசிட்டாங்கன்னா இவங்க களத்துல இறங்கிடுவாங்க, இறங்கி பயங்கரமா சண்டை போட்டு காங்கிரஸா இருக்கட்டும், ஆம் ஆத்மியா இருக்கட்டும், இடதுசாரிகளா இருக்கட்டும், இல்ல எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், இவங்க களத்துல இறங்கி சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு வெறித்தனமான பாஜக ஆதரவாளர். இவங்க ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூர்ல வந்து மக்கள் கருத்து கேட்கறாங்க, யார்கிட்ட நீங்க இப்போ வாக்கு செலுத்துறீங்கன்னா எல்லாருமே காங்கிரஸ். அங்க ரூபிகா லியாக்கத்னால அங்க வந்து ரியாக்டே பண்ண முடியல. காங்கிரஸ்கா எது காங்கிரஸ் ஓட்டு போறீங்க? இல்ல காங்கிரஸ் நாங்க தேர்வு பண்ணுவோம், பத்து வருஷம் ஆட்சியை நாங்க பார்த்துட்டோம், இனிமே எங்களுக்கு தேவையில்ல, காங்கிரஸ் தான் வாக்கு செலுத்தும் அப்படின்றத மக்கள் சொல்றாங்க. இது ஜோத்பூர் மாநிலத்தில் நடக்குது. பல பேர் எடுக்கிறாங்க, சுத்தி ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கிட்டையும் போய் கேட்கறாங்க, யாருக்கிட்டையும் காங்கிரஸ் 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 காங்கிரஸ்ன்ற பதில் மட்டும்தான் வருது. அதுவும் உச்சகட்டமாக இன்னொன்னு நடந்துச்சு. அந்த ரூபிகா லியாக்கத் போய் கேட்கும்போது ஒருத்தருடைய பேர் கேட்கறாங்க, ராம ராம் அப்படின்றாரு அவரு. நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க அப்படின்னோடனே காங்கிரஸ்க்கு வாக்கு செலுத்தணும்னா பேர் வந்து ராம ராம்னு வச்சிருக்கீங்க, நீங்க இப்படி காங்கிரஸ்க்கு வாக்கு செலுத்தலாம் இந்த அம்மா வந்து கேட்கறாங்க. அப்ப எந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா ராமன் பேர் வைக்கிறாங்களா யாரும் காங்கிரஸ்லாம் வாக்கு செலுத்தக்கூடாது, விட்டா இந்துக்கள் யாருமே காங்கிரஸ் வாக்கு செலுத்தக்கூடாது, நீங்க வந்து பாஜகவுக்கு தான் வாக்கு செலுத்தணும், நீங்க வந்து பாத்தியப்பட்டிருக்கீங்க பாஜகவுக்கு, பாஜகவோட கொத்தடிமை நீங்க, நீங்க எல்லாருமே அவ்வளவுதான் வாக்கு செலுத்தணும்னு சொல்லுவாங்க போல. அந்த அளவுக்கு இவங்களோட மூளை தான் மழுங்கி போயிருக்கு. இவங்க மக்கள் கிட்ட போய் இவங்க ஒரு செருப்படி வாங்கியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான சம்பவம் அப்படின்றது தமிழ்நாட்டுல நடந்தது. தமிழ்நாட்டுல வந்து போல் நடந்த அன்னைக்கு வாக்கு பதிவு நடந்து முடிஞ்ச அப்புறம் வட இந்தியால இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் வந்து மதுரையில வந்து போய் மக்களை சந்திக்கிறாரு. மக்கள்கிட்ட வந்து கருத்தை கேட்கிறாரு. அதாவது அதாவது அதை அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். அவருடைய மனதைரியத்தை நம்ம நிச்சயமாக பாராட்டி ஆகணும். நீங்க வட ஜோத்பூர்ல போய் பண்றது, பெங்களூர்ல பண்ணலாம், ஏதோ பாஜகவுக்கு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம். நீங்க வந்து அங்க வாக்கு செலுத்துவோம், பாஜக திரும்ப வருவோம், பிரதமர் நரேந்திர modi நாங்க வந்து பிரதமராக பார்க்கணும்னு சொல்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேராவது எங்கேயாவது பிடிக்கலாம். தமிழ்நாடுக்குள்ள வந்துட்டு election டைம் வந்து நீங்க யாரை பார்க்கணும்னு வந்து இது வந்து கேட்கிறாரு. பயங்கர ரொம்ப புத்திசாலித்தனமா குழப்புவாரு நம்ம மக்களை வந்து. நம்மளோட பெண்களை தான் வந்து கேள்வி கேட்டிருப்பாரு. அங்க இருக்க மெஜாரிட்டி பெண்களை தான் கேள்வி கேட்டிருப்பாரு. யாரை நீங்க வந்து வின் பண்ண வைக்க போறீங்கன்னா காங்கிரஸ் தான். யாரு ஜெயிக்கணும்? rahul gandhi தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும். வேற யாருக்கு ஓட்டு போடுங்க? rahul gandhi இல்லைனா மு க ஸ்டாலின் தான் ஓட்டு போடுவோம்னு கேட்கிற எல்லாரும் பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது இவர் வந்து பயங்கரமா மேனிபுலேட் பண்ணிருப்பாரு. இவருக்கு வந்து அந்த பதில் வந்து செம கடுப்பா இருக்கு. உடனடியாக இந்தியா கூட்டணியிலே இருக்கவங்களே பிரிச்சு பிரிச்சு கேட்பார். இவங்களை செலக்ட் பண்ணீங்களா, மம்தா நீங்க வந்து rahul gandhi செலக்ட் பண்ணீங்களா, மு க ஸ்டாலினை செலக்ட் பண்ணீங்களா, இப்படி இந்த மாதிரி எல்லாம் மேனிபுலேட் பண்ணி எப்படியாவது பாஜகவுக்கு ஏதாவது ஒரு ஒரு அக்கௌண்ட்டை தேத்த முடியாதா, ஒரு நான் வந்து பிரதமரை நரேந்திர modi தான் மீண்டும் பிரதமராக வருவார்னு யாரையாவது சொல்ல வைக்க முடியுமான்னு வந்து இவர் வந்து தமிழ்நாட்டுல வந்து ட்ரை பண்ணியிருந்தாரு. அதுவும் வந்து ஒரு பலத்த ஃபெயிலியர் ஆயிருக்கு. அண்ட் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரணும். இவ்வளவு நாட்களாக பாஜக என்ன வேலை சொன்னதோ அதை செஞ்சுட்டு இருந்த நபர்கள் வந்து அவங்க கிட்டே இந்த பதில் வந்துட்டு இருக்கு. அதாவது பாஜகவுக்காக வேலை செஞ்சு என்ன பதில் சொன்னாலும் அதை பாஜகவுக்கு ஆதரவாக மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய anchors. நீங்க வந்து பாஜக நீங்க அம்பலப்படுத்தலாம் கேள்வி கேட்டீங்கன்னா, நீங்க உங்களை ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு பாஜக சரியான கட்சின்னு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை செய்யக்கூடிய நபர்கள், அவர்கள்கிட்டயே மக்கள் செருப்படியாக அவங்களுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவா தெள்ள தெளிவா இறங்கி அடிச்சிருக்காங்க. இவங்களால பதிலே சொல்ல சொல்ல முடியாம மக்கள் முன்னாடி எக்ஸ்போஸ் ஆகி நிக்கிறாங்க. அவங்க யாரு, அவங்களுடைய முகத்திரை என்ன, நாங்க தான் நடுநிலையான ஜேர்னலிஸ்ட், என்ன உருட்டினாலும் எங்களுடைய ஆதரவு அப்படின்றது நாங்க வந்து ஒரு முழு சங்கி, எங்களுடைய ஆதரவு அப்படின்றது பாஜகவுக்கு தான் அப்படின்றது அவங்களுடைய நிலைப்பாடு. அது அம்பலப்பட்டு இன்னைக்கு நிக்குது. அவங்களுடைய அப்படியே முகம் மாறுறதெல்லாம் பாக்குற காட்சிகள் எல்லாமே கண்கொள்ளா காட்சியா இருந்தது. சமூக வலைதளங்கள் முழுக்க இதெல்லாம் வைரல் ஆகிட்டே இருக்கு. இவர்கள் இத்தனை நாள் பண்ண வேலை என்ன? இன்னைக்கு வந்து பலர் கூட சில கேள்வி எழலாம், என்ன இது, ஒரு ஆங்கரா இருக்காங்க, ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்காங்க, எதிர்கட்சிகளை வந்து கேள்வி கேட்டா தப்பா, இதுல வந்து நீங்க எப்படி கோடி மீடியான்னு சொல்லலாம், அவங்களை எப்படி நீங்க வந்து முத்திர குத்தலான்ற கேள்வி எழலாம். இதற்கு வந்து என்டிடிவில இருந்து வெளியே வந்த பத்திரிகையாளர் ரவீஷ்குமார் வந்து ஒரு அருமையான பதில சொல்லியிருப்பார். கோடி மீடியான்ற அந்த பேரை கொடுத்தது வந்து ரவீஷ்குமார் தான். அவர் என்ன தெரிவிச்சிருப்பார் அப்படின்னா, எப்பயுமே வந்து பத்திரிகையாளர்கள் ஒரு சார்பெல்லாம் இருக்கும். சிலர் வந்து இடதுசாரியினுடைய ஆதரவா இருப்பாங்க, காங்கிரசினுடைய ஆதரவாளர் ஆதரவாளராக இருப்பாங்க, பாஜகவினுடைய ஆதரவாளராக இருப்பாங்க, எப்படி வேணா இருப்பாங்க. ஆனா முதல் முறையாக மக்களை குற்றவாளியாக்கி பாஜக பேச நினைக்கிறது, இவங்களே பேசுறது, ஒரு anchors பேசுறது அப்படின்றது பாஜகவினுடைய ஆட்சிக்கு பிறகுதான் நடந்தது. அதனாலதான் அந்த கோடி மீடியான்ற பேரே நான் வந்து கொடுத்தேன். இன்னைக்கு வந்து விவசாயிகள் வந்து போராட்டம் செஞ்சாங்க அப்படின்னா பாஜக வந்து அவங்களை திட்ட வேணாம், பாஜக வந்து அவர்களை வந்து காலிஸ்தானி டெரரிஸ்ட்னு சொல்ல வேணாம். அதை அங்க இருக்கக்கூடிய பிரைம் டைம்ல ஷோ நடத்தக்கூடிய அந்த ஆங்கர்ஸே வந்து பேசிடுவாங்க. அவங்களே வந்து முன்னாடி சொல்லுவாங்க, இவங்க வந்து காலிஸ்தானி டெரரிஸ்டா இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு அவங்க கூட தொடர்பு இருக்கு, வெளிநாட்டுல இருந்து ஃபண்ட் வருது, இது வந்து ஒரு டூல் கிட் இது இப்படின்ற இந்த இந்த பேச்சுக்களை பாஜக என்ன விரும்புதோ, பாஜக என்ன பேச நினைக்குதோ அதை பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சனோ பாஜகவினுடைய ஆளோ வந்து பேச தேவையில்லை, அது எல்லாத்தையும் இவங்களே பேசிடுவாங்க. குறிப்பாக மக்களை வந்து விரோதியா கட்டமைச்சு மக்களை குற்ற உணர்ச்சி ஆக்குறது. நீங்க பாஜக ஓட்டு போடலாம், நீ வந்து ஒரு தேச விரோதி, நீ தேசத்துக்கே விரோதமானவன், நீ ஒரு மோசமானவன், நீ வந்து நாட்டை காட்டி கொடுக்க நினைக்கிறேன்னு பாஜகவினுடைய குரலாக அந்த கட்சியினுடைய ஒரு அடியாளாக செயல்படுகிற வேலையை இந்த நபர்கள் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் இவங்க வந்து கோடி மீடியா நம்ம தொடர்ச்சியாக முத்திரை கொடுத்துறோம் அப்படின்றத ரவீஷ்குமார் வந்து சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இவர்கள் எல்லாரும். இவர்களுடைய முகத்திரை வந்து வெளியே போகும்போது அப்படியே கிழிஞ்சு தொங்குது. இந்த மாதிரியான ஆங்கர்ஸை புறக்கணிப்போம் அப்படின்றதான் காங்கிரசினுடைய முதல் கட்ட அறிக்கையாக இருந்தது. ஏன்னா காங்கிரஸ் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு போரை தொடுத்தது பாஜகவான்னு கேட்டீங்கன்னா பாஜகலாம் கிடையாது. பாஜகவினுடைய பேரோல இருக்கக்கூடிய காட்சி ஊடகமும் அதனுடைய ஆங்கர்ஸும் தான். அவங்க தான் மிகப்பெரிய ஒரு வாரம் வந்து காங்கிரஸ் எதிராக தொடுத்தாங்க. அவங்க தொடுத்த அந்த சண்டை அப்படின்றது கடைசியா அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு. அவங்க யாரு, அவங்க என்ன நபர், பத்திரிகையாளன்ற பேர்ல அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றதை எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிருக்கு. இதனாலதான் காங்கிரஸ் வந்து தேர்தலுக்கு முன்னாடியே கோடி மீடியாவை புறக்கணிப்போன்ற முழக்கத்தை வந்து முன் வச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல இல்லாத கருத்தை பிரதமர் வந்து பச்சையா சொல்லிட்டு இருக்காரு. அதை யாருமே வந்து கேள்வி கேட்கல, யாருமே வந்து அது ஒரு ஃபேக் நியூஸ்னு சொல்லல. ஒரு அப்பட்டமாக ஒரு சமுதாயத்திற்கு எதிராக பிரதமர் வந்து விரோதமாக ஒரு கருத்தை பேசுகிறார். அதை கால் அவுட் பண்ணி ஒரு பெரிய டிபேட்ஸ் தான் நடத்தினாங்களா, பெரிய பெரிய தலையங்கம் வந்ததா, ஒப்பீனியன் பீசஸ் வந்ததானா அதுவும் கிடையாது. அண்ட் இவங்களுடைய வரலாறு அப்படின்றது கடந்த காலத்துல எந்த விஷயத்தை இவங்க பேசினாங்கன்னா எதையுமே பேச மாட்டாங்க. இப்போ வெஸ்ட் பெங்கால்ல ஒரு வயலன்ஸ் நடக்குதுன்னா அதை பயங்கரமா பேசுவாங்க. சந்தேஷ் காலியில வந்து வயலன்ஸ் நடந்துருச்சு, மம்தா பானர்ஜி ரூல் வந்து அது ஒரு குண்டார்களினுடைய ஆட்சியா இருக்கு, ஒரு காட்டாட்சியாக இருக்கு, மாநிலமே பத்தி எரியுதுன்னுவாங்க. நிஜமாவே மணிப்பூர் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கும், பேசவே மாட்டாங்க, அதை பத்தி வாயவே திறக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல எங்கேயாவது ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தா உடனடியாக மு க ஸ்டாலின் பதவி விலகணும், திமுக ஆட்சியை கலைக்கணும், திமுக பதவி விலகணும், கட்சியை டிஸ்மாண்டல் பண்ணணும், கட்சியை தடை பண்ணணும் வரைக்கும் போயிடுவானுங்க. வேற ஒரு மாநிலத்துல பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல அவ்வளவு கொடுமைகள் நடந்துட்டு இருக்கும், அதை பத்தி வாயவே திறக்க மாட்டாங்க. இதுதான் இவங்களுடைய ஜேர்னலிசத்துடைய எத்திக்ஸ் எவ்வளவுதான், இவங்களுடைய நேர்மை எவ்வளவுதான், இவங்களுடைய யோகியதை எவ்வளவுதான். இதெல்லாம் தாண்டி இஸ்லாமியருடைய வீடுகள் இடிக்கப்பட்ட போது அதை கொண்டாடுகிற மனநிலையில இருந்துதான் இந்த கட்சியினுடைய ரிப்போர்ட்டர்ஸ், இந்த காட்சி ஊடகங்களுடைய ரிப்போர்ட்டர்ஸ் வரைக்கும் இருந்தாங்க. அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டு நிக்கிறாங்க. ரொம்ப நாள் மக்களை ஏமாத்த முடியாது, மக்கள் திரும்ப கேள்வி கேட்பாங்க அப்படின்றதுதான் இந்த சம்பவங்கள். அவங்க என்னதான் உயர் பொறுப்புல இருந்து மக்களை ஏமாத்துகிற வேலையை தொடர்ச்சியாக செஞ்சாலும் களத்துல என்ன நடக்குது, எனக்கு சாப்பாடு கிடைக்குதா இல்லையா, என்னோட வாழ்க்கை ஏன் இவ்வளவு மோசமா இருக்குன்னு மக்கள் திரும்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இந்த நபருடைய பொய்கள் எல்லாம் அம்பலமாகும், இவருடைய முகத்திரை கிழியப்படும் அப்படின்றதுதான் இந்த செய்திகள் வந்து நமக்கு உணர்த்துற பாடமா இருக்கு. வட இந்தியால இருக்க anchors மாதிரி தமிழ்நாட்டிலையும் நிறைய anchors எல்லாம் இருக்காங்க. இவங்க வந்து டைரக்டா அந்த நிலைப்பாடு எடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல பாஜக ஆதரவுன்ற நிலைப்பாடு எடுத்தா உடனே மக்கள் செவிட்டிலே அடிச்சு விரட்டி விட்டுருவாங்கன்றது தெரியும். அதனால வேற வேற ரூட்லாம் எடுப்பாங்க. எங்களுக்கு வந்து ஒரு மாற்று வேணும், இருக்கிற கட்சி எல்லாமே மோசமா இருக்கு, எல்லாமே கரப்ட் பார்ட்டிஸா இருக்கு, எனக்கு வந்து பெரியார் பேசுனது வந்து பிடிக்கல, பெரியார் வந்து இந்து மதத்தை குறி வச்சு பேசிட்டாரு, மற்ற மதத்தெல்லாம் எதிர்க்கல, அதனால வந்து நான் india alliance வந்து நான் ஆதரவு தெரிவிக்க மாட்டேன், நான் வந்து அதிமுக ஆதரவு தெரிவிப்பேன், ஏன்னா india alliance வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அதிமுக வந்து கரெக்டா இருக்கு, அவர் தான் பாஜக இருந்து வெளியே வந்துட்டாரு, அப்போ அதிமுக வந்து ஒரு சரியான கட்சி, திமுக வந்து ஒரு மோசமான கட்சி, திமுக எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது, அவங்க india alliance இருக்கிறதுனால நான் திமுக ஆதரிக்க மாட்டேன் அப்படின்ற பேர்ல பேசின எல்லா வாயும் கடைசியா எங்க வந்து நின்னுது அப்படின்னா பாஜக ஆதரவுன்ற நிலைப்பாடு தான் அவங்க தொடர்ச்சியாக எடுத்திருக்காங்க. இந்த நபர்களும் தமிழ்நாட்டு மக்களால புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க, புறக்கணிக்கப்பட்டுட்டே வராங்க. சோ எந்த முகத்தை நீங்க மாட்டினாலும் எப்படி நீங்க உருட்டினாலும் கடைசியா மக்கள் கிட்ட நீங்க வந்து அம்பலம் ஆவீங்க அப்படின்றதுதான் இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துற பாடமா இருக்கு. அண்ட் இறுதியாக நம்ம சொல்ற முக்கியமான விஷயம் அப்படின்றது, வரலாற்றுல வந்து ஒரு கொடூரமான சம்பவங்கள் நடக்கும்போது, நாட்டு மக்கள்லாம் ப-, பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கும் போது, நாடே ஒரு மோசமான பாதையில போயிட்டு இருக்கும்பொழுது நம்ம எந்த இடத்துல இருந்தோம் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த பாயிண்ட்ல இவர்கள் எல்லாம் தோத்து போவாங்க. அசிங்கப்பட்டு மக்களினுடைய கேள்விக்கு நிச்சயமாக இவர்கள் எல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.